Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 7, 2025 விரிவான 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த 24 மணி நேரத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பதிவாகி இருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் நம்ம வானிலை அறிக்கையை வெளியிடவில்லை. காரணம் என்னன்னா, நமக்கு ஐப்பசியில் மழை குறைவாக பதிவாகி இருந்தாலும் கார்த்திகை முதலை, அதாவது நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை பதிவாகி வருகிறது. அதிலும் நவம்பர் மாதத்தின் இறுதியில் பெய்த தொடர் கனமழையின் காரணமா பல இடங்கள்ல சம்பா தாளடி பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. விவசாயிகள் வேளாண்மை பணிகளை தொடங்குவதற்கு சாதகமான வானிலையே இல்லை. தொடர்ச்சி மேகமூட்டமும் அவ்வப்போது திடீரென சற்றே கனமழை, மிதமான மழைன்னு பதிவாகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல விவசாயிகள் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு மேற்கொள்வதற்கான சாதகமான வானிலையே இல்லை. இந்த சூழல்ல வானிலை அறிக்கை கொடுப்பது அப்படிங்கிறது எனக்கே தயக்கமான ஒரு நிலையாக இருந்தது. தற்போது பார்த்தோம்னா மீண்டும் 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தீவிரமடைய இருக்கு. குறிப்பா இதுல நாளைய தினம், அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி ஒரு நாள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையுமே மழைப்பொழிவின் தாக்கம் குறைந்திருக்கும். காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் இந்த தற்போது பெய்து வரும் மிதமான மழையின் தாக்கமும் நாளைய தினம் விலகி இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து பணிகளையும் நாளைய தினம் டிசம்பர் 8ஆம் தேதி நம்பிக்கையாக நீங்க திட்டமிடலாம். ஆனால் அடுத்த சுற்று மழைப்பொழிவு 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்க இருக்கு. 9ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. விட்டு விட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் முதல் பகுதியில காவிரி டெல்டா மாவட்டங்கள் பிரதானமாக மழைப்பொழிவை பெறும். தென் மாவட்டங்கள்லையும் வட மாவட்டங்கள்லையும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடல் பகுதியை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
9ஆம் தேதி பிற்பகல் தொடங்கக்கூடிய பிற்பகல் மாலை தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு டிசம்பர் 12ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் விட்டு விட்டு பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக காவிரி டெல்டா விவசாயிகள் டிசம்பர் 9 மாலை 10, 11 ஆகிய தேதிகளில் வேளாண்மை பணிகளை தள்ளி வைப்பது நல்லது. மழை இடையூறும் மழை குறுக்கீடும் இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல திட்டமிட வேண்டியது அவசியம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கடலோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குறிப்பாக டிசம்பர் 10, 11 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல இந்த மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பெய்யாது தென் மாவட்டங்கள்ல. ஆனா பெய்யக்கூடிய இடத்துல சற்று நிலத்தடி நீர்மட்டத்துக்கும் அதே போல மண்ணின் ஈரப்பதத்தையும் உயர்த்தும் அளவிற்கு பெய்யும்னு எதிர்பார்க்கலாம். இந்த 5ஆம் சுற்றின் முதல் பகுதியில மேற்கு மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மிதமான லேசான மழை இரவு நேரத்துல ஓரிரு இடங்கள்ல பதிவாகலாம். வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் இந்த 5ஆம் சுற்று மழைப்பொழிவுல டிசம்பர் 10, 11 தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் தீவிரம் என்பதை நம்ம நிகழ்நேரத்துல பார்க்கலாம். மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக டிசம்பர் 9 தொடங்கி 12ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் காவிரி டெல்டா மாவட்டங்களை பிரதானமாக வைத்து விட்டு விட்டு கனமழை பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் மீண்டும் மழை இடைவெளி என்பது இருக்கும். அந்த காலகட்டத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகி அது இலங்கை நோக்கி நகர்ந்து மீண்டும் 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரப்படுத்தும். டிசம்பர் 16, 17, 18 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்குள் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல, தென்கடலோரம், தெற்குள் மாவட்டங்கள்ல 5ஆம் சுற்று மழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம். அந்த காலகட்டத்துல பரவலான மழை வாய்ப்பு மாநிலத்தின் பல்வேறு இடங்கள்ல இருக்கு. அது குறித்த அடுத்தடுத்த அறிக்கைகள்ல நான் பதிவிடுகிறேன். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கடந்த 2-3 நாட்களாக தீவிரம் குறைந்து மிதமான மழையாக டெல்டா தென் மாவட்டங்கள்ல காணப்பட்ட மழைப்பொழிவு நாளை ஒரு நாள் முழுமையான இடைவெளி எடுத்துக்கொண்டு டிசம்பர் 9ஆம் தேதி பிற்பகல் அல்லது மாலை தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் அதிலும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ச்சியாக பதிவாகக்கூடிய கன மிக கனமழை என்பது வேளாண்மை பணிகளை மேலும் பாதிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. முழுமையான இடைவெளியே இல்லாமல் வேளாண்மை பணிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகள்லாம் பல இடங்கள்ல தேங்கி இருப்பதையும் கோரை களைகள் வந்து அபரிவிதமா வளர்ந்திருப்பதையும் பார்க்க முடியுது. இந்த சூழல்ல மீண்டும் மீண்டும் கனமழை என்ற வானிலை உண்மையிலேயே இந்த அறிக்கை கொடுப்பதற்கே விவசாயிகளுக்கு மிகவும் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ச்சியாக வானிலையை கண்காணித்து வானிலை அறிக்கைகளை வழங்குகிறேன். இந்த இடைவெளி நாட்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்ம வேளாண்மை பணிகளை தொடர்வோம். நன்றி. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். அடுத்தடுத்த அறிக்கைகள் வரக்கூடிய நாட்களில் வெளியிடப்படும். நன்றி.